அனைவருக்கும் வணக்கம். கேரளாவில் உள்ள திருச்சூர் மாவட்டத்தில் வீற்றிருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அமைந்திருக்கிறது மரோட்டிச்சல் எனும் கிராமம். முன்பு ஒரு காலத்தில் மதுவுக்கும் சூதாட்டத்திற்கும் அடிமையாக இருந்த கிராமத்தை தற்போது இந்தியாவின் சதுரங்க கிராமம் என்று இதனை புகழ்கிறார்கள். இன்று இந்த கிராமத்தில் சுமார் ஆறாயிரம் பேர் வசிக்கிறார்கள். இதில் நாலாயிரத்தி ஐநூறு பேர், அதாவது கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் பேர் திறமையான சதுரங்க ஆட்டக்காரர்களாக மாறியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐம்பது வருடங்களுக்கு முன்பு குடிகாரர்களின் கூடாரமாக சூதாட்ட விடுதியாக இருந்தது இந்த மரோட்டிச்சல் கிராமம். எழுபதுகளில் மரோட்டிச்சலில் இருந்த பல வீடுகளில் சாராயம் காய்ச்சி மற்றவர்களுக்கு விநியோகம் செய்து வந்தனர். அப்பொழுது அங்கேயே முழு நேரமும் போதையில் மிதப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகம். எண்பதுகளில் இந்த கிராமம் சாராயம் உற்பத்தி செய்யும் மையமாகவே மாறியது. அப்போது மரோட்டிச்சலில் வசித்த ஆண்கள் வெறும் குடிகாரர்களாக மட்டுமல்லாமல் சாராயம் காய்ச்சி இரவு நேரங்களில் உள்ளூரிலும் வெளியூரிலும் விற்பனை செய்து வந்தனர் என்கிறார் மரோட்டிச்சலை சேர்ந்த ஜெயராஜ் என்பவர். இதை தவிர திருச்சூரிலுள்ள பல ஊர்களுக்கு மதுவை விநியோகிக்கும் இடமாக மாறியது இந்த மரோட்டிச்சல். இன்னொரு பக்கம் பல குடும்பத் தலைவர்கள் எப்போதுமே மதுபோதையில் இருந்ததால் விவசாயம் தடைப்பட்டது. எந்த தொழிலும் சரியாக நடக்கவும் இல்லை. வெளி வேலையில் கிடைக்கும் குறைந்த வருமானத்தை கூட குடும்பத்தினருக்கு கொடுக்காமல் மதுவிலேயே கொட்டினார்கள் அந்த குடும்பத் தலைவர்கள். சாராய மோகம் அதிகரிக்க இன்னொரு பக்கம் சூதாட்டமும் ஆரம்பமானது. மரோட்டிச்சல் ஆண்கள் குடும்பத்தை கவனிக்காமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் மது போதையிலும் சூதாட்டத்திலும் திளைத்தார்கள். மரோட்டிச்சலில் வசித்து வந்த ஆண்கள் எல்லோருமே மதுவுக்கும் சூதாட்டத்திற்கும் அடிமைகளாக மாற குடும்ப வருமானம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டது. பல குடும்பங்கள் உணவுக்கே வழியின்றி வறுமைக்கு தள்ளப்பட்டன. அத்துடன் குடும்ப வரும் வன்முறையும் அதிகரித்தன. மாலை நேரங்களில் சண்டையே நடக்காத தெருக்கள் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு மரோட்டிச்சலின் நிலைமை மோசமாக இருந்தது. அதைவிட பல குழந்தைகள் உணவும் உடையும் இல்லாமல் துன்பப்பட்டனர். இதற்கு ஒரு விடிவு காலமே இல்லையா என்று பெண்களும் ஏக்கம் கொண்டனர். ஒரு சில குடும்பங்கள் வேறு ஊருக்கு குடிபெயரும் அவலமும் ஏற்பட்டது. இருந்தாலும் மது போதையும் சூதாட்டமும் குறையவே இல்லை. இப்படியான ஒரு இக்கட்டான சூழலில்தான் உன்னிகிருஷ்ணன் மீண்டும் ஊருக்கு திரும்பினார். மரோட்டிச்சலின் தலையெழுத்தையே மாற்றி எழுதினார் உன்னி என்றால் அது மிகையாகாது. இளம் வயதில் குடும்பத்தை புறக்கணித்துவிட்டு மரோட்டிச்சலை விட்டு வெளியேறி மாவோயிஸ்ட் இயக்கத்தில் சேர்ந்து விட்டார். சில வருடங்களாக ஊருக்கே திரும்பாமல் தலைமறைவான வாழ்க்கையை தான் வாழ்ந்து வந்தார். தொண்ணூறுகளில் மாவோயிஸ்ட் குழுவிலிருந்து அவர் வெளியேறினார். மரோட்டிச்சலுக்கு திரும்பினார் உன்னி. தன்னுடைய கிராமத்தின் மையப்பகுதியில் ஒரு தேநீர் கடையை அவர் திறந்தார். ஊரில் சாராயமும் சூதாட்டமும் தலைவிரித்தாடுவது அவரை மிகவும் வருத்தியது. ஒரு போராளியாக இருந்ததால் ஊருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் எனவும் முடிவு செய்தார். மரோட்டிச்சலில் பிறந்து வளர்ந்த சில பாலிய காலத்து நண்பர்களை சந்தித்து ஒரு குழுவை அவர் உருவாக்கினார் உன்னி. பிறகு சூதாட்டத்திலும் மது போதையிலும் திரிவர்களின் அம்மாக்களும் மனைவிகளும் அந்த குழுவில் தாமாகவே முன்வந்து இணைந்தார்கள். இந்த குழுவானது சில மாதங்களுக்கு கண்காணிப்பு கண்காணிப்பில் மட்டுமே ஈடுபட்டது. ஒரு நாள் சாராயம் காய்ச்சும் இடத்திற்கே சென்று அங்கிருந்த அனைத்து மூலப்பொருட்களையும் அழித்தது உன்னியின் தலைமையிலான இந்த குழு. இதனால் சாராய வியாபாரிகளுக்கும் உன்னிக்கும் இடையில் பிரச்சனையும் உருவானது. ஆனால் ஊரிலிருந்த பெண்களும் சில ஆண்களும் உன்னிக்கு உறுதுணையாக இருக்க சாராய வியாபாரிகளால் எதுவுமே செய்ய முடியவில்லை. ஆனாலும் சாராயம் வியாபாரத்தையோ குடிப்பழக்கத்தையோ சூதாட்டத்தையோ முற்றிலுமாக ஒழிக்கவும் முடியவில்லை. சாராயம் விற்பனையும் சூதாட்டமும் ரகசியமாக அரங்கேறின. இந்த நிலையில்தான் சாராயத்தையும் சூதாட்டத்தையும் அழிப்பதற்காக உன்னி எடுத்த ஆயுதம்தான் இந்த சதுரங்கம். புகழ்பெற்ற பல வீரர்களுடன் சதுரங்கம் ஆடிய அனுபவம் உடையவர்தான் உன்னி. முதலில் தன்னுடைய குழுவை அழைத்து சதுரங்க விளையாட்டை ஆடச் சொன்னார் உன்னி. பல பேருக்கு சதுரங்க விளையாட்டை பற்றி எதுவுமே தெரியவில்லை. இன்னும் பல பேர் முதல் முதலாக அப்போதுதான் சதுரங்க போர்டையே பார்க்கிறார்கள். மரோட்டிச்சலை சேர்ந்த ஆயிரக்கணக்கானவர்களுக்கு சதுரங்க விளையாட்டை கற்றுக் கொடுத்தார் உன்னி. அவரது தேநீர் கடையே சதுரங்க விளையாட்டின் முதல் மையமாக மாறியது. மதுபோதையும் சூதாட்டமும் ஆக்கிரமித்திருந்த ஆண்களின் மனதை சதுரங்கம் பிடித்து கொண்டது. மரோட்டிச்சல் மக்களின் அன்றாட வாழ்க்கையில் ஒரு அங்கமாக சதுரங்கமும் மாறியது. வெறும் பொழுதுபோக்குக்காக மட்டும் இல்லாமல் சர்வதேச அளவில் போட்டியிடக்கூடிய வீரர்கள் உருவாக்கி வந்தனர். சதுரங்க விளையாட்டு மரோட்டிச்சலின் சாராய பாட்டில்களையும் சூதாட்டத்தையும் சுவடே இல்லாமல் அளித்தது. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் ஆரம்ப வருடங்களிலேயே மராட்டிச்சலின் சதுரங்க புகழானது திருச்சூர் முழுவதும் பரவ தொடங்கியது. அங்கிருக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தபட்சம் ஒரு திறமையான சதுரங்க ஆட்டக்காரர் இருப்பார். தேநீர் கடை, பேருந்து நிலையம், வீட்டுக்கு முன்பாக இருக்கும் காலி இடம், மளிகை கடைக்கு அருகில் இருக்கும் இடம், கோயில் திண்ணை, மர நிழல், படகு என எல்லா இடங்களிலும் சதுரங்க விளையாடுவதுதான் மரோட்டிச்சல் மக்களின் ஒரே பொழுதுபோக்காக மாறியது. ஆசிய அளவில் அதிகமான சதுரங்க விளையாட்டு வீரர்களை கொண்ட ஊர் என்ற பெருமையையும் தன்வசப்படுத்தியிருக்கிறது இந்த கிராமம். அதாவது இந்த கிராமத்தை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் நடக்கும் போட்டிகளிலும் பங்கு பெறுகின்றனர். ஒரு சிறிய ஊரில் வசித்து வரும் ஆயிரக்கணக்கானோர் ஒரு விளையாட்டில் திறமைசாலிகளாக இருப்பது ஆச்சரியம்தான். சதுரங்க விளையாட்டு தான் அந்த கிராமத்தையே ஒன்றிணைத்தது. எப்போதுமே சதுரங்கத்தை பற்றி பேசிக்கொண்டே இருப்போம். குடிப்பதற்காக மக்கள் சந்திப்பதை காட்டிலும் விளையாடுவதற்காக மக்கள் சந்திப்பதுதான் அதிகமானது. மதுவையும் சூதாட்டத்தையும் மறக்கடித்தது இந்த சதுரங்கம் என்கிறார் ஜான். மராட் மரோட்டி மரோட்டிச்சலை சுற்றியிருக்கும் கிராமத்திலிருந்து நிதி திரட்டி சதுரங்க போட்டிகளை நடத்தி வருகிறார் ஜான். அது மட்டுமல்ல, அந்த கிராமங்களில் இருக்கும் பள்ளிகளிலும் சதுரங்க விளையாட்டு முக்கிய அங்கமாக மாற இவரும் ஒரு காரணம். இன்று உன்னியின் வயது அறுபத்தி ஏழு. அவரை மரோட்டிச்சலின் மக்கள் தங்களுடைய ராஜாவைப் போல மீட்ப மீட்பரை போல பார்க்கிறார்கள். பார்க்க எளிமையாக தோன்றினாலும் செஸ் விளையாட்டு நம் வாழ்க்கையோடு மிகவும் சம்பந்தப்பட்டது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அறுபத்தி நான்கு கட்டங்களில் ஒவ்வொன்றிலும் கவனத்தை சிதறவிடாமல் காய்களை நகர்த்தினால் மட்டுமே வெற்றி பெறவும் முடியும். தன் பக்க நகர்த்தல் ஒருபுறம் இருந்தாலும் எதிர்த்தரப்பிலும் எப்படி காய் நகர்த்தல்கள் இருக்கும் என்பதையும் மனதில் கொண்டு விளையாட வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே இந்த விளையாட்டில் வெற்றி நம் வசமாகும். இப்படிப்பட்ட மகத்துவமான ஒரு விளையாட்டை கற்று ஒரு கிராமமே குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டு சாதனை படைத்திருக்கிறது, சாதனை புரிந்திருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? கடந்த வருடம் நடத்தப்பட்ட கணக்கெடுப்பின்படி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட இந்த கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு செஸ் விளையாட்டு வீரர் இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஊரில் மூன்று வயது குழந்தை முதல் எழுபது வயது முதியவர் வரை செஸ் வீரர்களாக இருக்கிறார்கள். இந்தியாவின் செஸ் கிராமம் என்ற சிறப்பு பெயரை பெற்றுள்ளது இந்த மரோட்டிச்சல். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த கிராமத்தை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் சேர்ந்து ஒரே நேரத்தில் செஸ்ஸை விளையாடி ஆசியன் புக் ஆஃப் ரெக்கார்டில் சாதனை புத்தகத்தில் இவர்கள் இடம் பிடித்துள்ளனர். ஆனால் இதைவிட ஒரு பெரிய சாதனையை இவர்கள் புரிந்துள்ளனர். அதாவது ஒரு காலத்தில் மதுவுக்கு அடிமையாக கிடந்த இந்த கிராமத்து ஆண்கள் இன்று செஸ் விளையாட்டு மூலமாக அதிலிருந்து மீண்டு மற்றவர்களுக்கும் முன்னுதாரணமாகியுள்ளனர். இந்த மாற்றங்களுக்கு விதை போட்ட உன்னிகிருஷ்ணன் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் செஸ் கற்றுக்கொள்ள விரும்பினார். யுனைடெட் செஸ் கிராண்ட் மாஸ்டரான பாபி சாதனைகளை பார்த்து அவரை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பியுள்ளார் உன்னிகிருஷ்ணன். அதன் தொடர்ச்சியாக தான் செஸ் விளையாட்டின் மீது அவருக்கு ஆர்வமும் அதிகரித்துள்ளது. மரோட்டிச்சல் கிராமம் ரப்பர் மரங்கள் அடர்ந்த பகுதி என்பதால் அங்கு சிறுவர்களால் ஓடியாடி விளையாட இடமில்லை. இதுவே தனக்கு செஸ் விளையாட்டின் மீது ஆர்வம் ஏற்பட காரணமாக இருந்தது என்கிறார் உன்னிகிருஷ்ணன். தினமும் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று பக்கத்து நகரத்தில் செஸ் கற்றுக்கொண்டவர்தான் இவர். செஸ் விளையாட மைதானம் தேவையில்லை, உடன் விளையாட மற்றொரு போட்டியாளர் மட்டுமே போதும் என்பதால் தன் வீட்டிலிருந்து மற்றவர்களுக்கும் செஸ் விளையாட கற்றுக் கொடுத்து தானும் பயிற்சி பெற்றார் உன்னிகிருஷ்ணன். பின்னர் தான் தான் அறிந்த செஸ் விளையாட்டை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். இப்படிதான் உன்னிகிருஷ்ணன் மூலமாக மரோட்டிச்சல் கிராம மக்களுக்கு செஸ்ஸும் அறிமுகமானது. உன்னிகிருஷ்ணன் அன்று விதைத்த சிறிய விதை இன்று ஆலமரமாக வளர்ந்துள்ளது. மூன்று தலைமுறைகளை தாண்டி இங்குள்ள மக்கள் செஸ் விளையாடி வருகிறார்கள். மது அடிமைகள் இல்லாத கிராமமாக மரோட்டிச்சல் இன்று மாறியுள்ளது. தனது இந்த வெற்றிக்கு பின்னால் உறுதுணையாக இருந்தவர்கள் பெண்கள்தான் என்கிறார் உன்னிகிருஷ்ணன். பெண்கள் தீவிர பங்கேற்பாளர்களாக இருந்து வீட்டிலுள்ள ஆண்களுடன் இணைந்து விளையாடினர். இதனால் மது சிந்தனையிலிருந்து மீண்டனர் ஆண்கள். பெண்களின் பங்களிப்பினால் மட்டுமே தனது போராட்டம் பெரும் வெற்றி பெற்றதாக உன்னி கூறுகிறார்.
மரோட்டிச்சல் கிராமத்தை பற்றி மலையாளத்தில் ஒரு திரைப்படம் கூட வெளியாகி இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முரளி கோபி ரீமா நடிப்பில் கே பி வேணு இயக்கியிருந்த ஆகஸ்ட் கிளப் என்கிற செஸ் விளையாட்டை பற்றிய படத்தில் செஸ் கிராமமான மரோட்டிச்சலும் முக்கிய அம்சமாக இடம்பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. செஸ் விளையாட்டில் பல்வேறு விருதுகளையும் சாதனைகளையும் புரிந்துள்ள இந்திய சதுரங்க கிராண்ட் மாஸ்டர் என அழைக்கப்படும் விஸ்வநாதன் ஆனந்த் இந்த கிராமத்தை பற்றி கேள்விப்பட்டு உன்னிகிருஷ்ணன் உட்பட ப உன்னிகிருஷ்ணன் உட்பட கிராமத்தார் அனைவரையும் அவர் பாராட்டியும் இருக்கிறார். போதையை ஒழிக்க இது போன்ற ஆக்கப்பூர்வமான விளையாட்டுகள் பெரிதும் உதவும் என்பதற்கு வாழும் சாட்சியாக இருக்கிறது மரோட்டிச்சல் கிராமம். மதுவை ஒழிக்க வேண்டும் என போராடுபவர்கள் இது போன்ற வித்தியாசமான முறையை முயற்சி செய்து பாருங்களேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.